என்ன சாப்பிட்ற? வத்த சாப்பிட்றீங்களா? யார் வாங்கி கொடுத்தா? அம்மே, இங்கே பாருங்க. யார் வாங்கி கொடுத்தாங்க வத்த? அப்பாவா? அப்பா வாங்கி கொடுத்தாங்க. அம்மே, அப்பா வாங்கி கொடுத்தாங்க. இங்கே பாருங்க. டேய், யார் வாங்கி கொடுத்தா? அம்மா வாங்கி கொடுத்ததா? அம்மா வாங்கி கொடுத்தாங்களா? அப்பா வாங்கி கொடுத்தாங்களா? ரேஷியம்மா, யாரா வாங்கி கொடுத்தா? டேய், யார் வாங்கி கொடுத்தா? அம்மாவுக்கு ஒன்று குடுறான். ஒன்று எனக்கு குடுறா. அம்மாவுக்கு, அம்மாவுக்கு ஆவி. ஆ ஆ, அம்மாவுக்கு ஆவிடா. பாப்பிலே, பாப்பே, அம்மே, என்ன சாப்பிட்றீங்க? வத்து சாப்பிட்றீங்களா? டான்ஸ் ஆடிக்கிட்டே வா. டான்ஸ் ஆடிக்கிட்டே வத்து சாப்பிட்றீங்க? பாப்பே, பாப்பே, அழகா வத்த சாப்பிட்றா பாரு.